மயு, நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணா சமைங்க பாட்டி, நான் சாப்பிடுறேன்.
தினம் தினம் என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. இரு, நான் பாக்குறேன்.
ஹாய்க்கா.
உள்ள வா இனியா. வா இனியா, உட்காரு.
இருக்கட்டும். டாடி இல்ல?
இல்ல, வெளியே போயிருக்காரு.
சரி, நான் டாடி கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ஏய் நில்லு, என்ன பேச போற? உங்க அம்மா பேசுனதெல்லாம் பத்தாதா? நீ வேற பேசணுமா?
மா, எதுக்கு இப்ப இனியாவை கத்திக்கிட்டு இருக்க?
நீ சும்மா ரெடி. உன் அம்மா தான் என்னமோ அப்படியே அவார்டு வாங்கின அப்பாவின்னு ஊரே சொல்லுது. ஆனா அவ இப்ப எப்படி சண்டை போடுறான்னு பார்த்தேல்ல? அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காடி உங்க அம்மா.
என் அம்மாவை பத்தி தப்பா பேசாதீங்க.
அடடடடடா. உங்க அம்மா உங்க அப்பாவை ஊருக்காரங்க முன்னாடி வச்சு அந்த கேள்வி கேக்குறா, அது உனக்கு தப்பா தெரியல. ஆனா உங்க அம்மாவை பத்தி நான் ஒரு வார்த்தை பேசுனது உனக்கு அவ்வளவு தப்பா தெரியுதா? ஆமா, நீ உன் வீட்ல பாத்தியா இல்லையா? போனை ஆன் பண்ணாலே உங்க அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்ட வீடியோ தான் வருது.
நான் கிளம்புறேன்.
நில்லு.
மா,
ஏய்
நீ கிளம்பு இனியா.
நில்லுன்னு சொன்ன. ஆமா, உங்க அம்மா என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கறா? ஏதாவது பிளான் பண்ணி உங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாளா? அது மூலமா ராதிகாவோட நிம்மதியை குலைக்கணும்னு நினைக்கிறாளா?
அம்மா போதும், நீ சின்ன பொண்ணுகிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
இவளா சின்ன பொண்ணு? என் பங்குக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன். அங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு போய் பாத்துட்டு வான்னு இவள உளவு பார்க்க அவங்க அம்மா அனுப்பிச்சு வச்சிருப்பா. இவ ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி என் டேடி இருக்காரான்னு வந்து நிக்கிறா. நிம்மதியை குலைக்கிறதுக்குனே வந்து சேர்ந்து இருக்கிறாளுங்க பாரு.
சும்மா ஏதாச்சும் சொல்லாதீங்க. எங்க அம்மாவால யாரு நிம்மதி இங்க ஒண்ணும் போகல. இவங்களாலதான் எங்க அம்மா நிம்மதியே போச்சு. எங்க வீட்ல இருக்கிறவங்க நிம்மதி எல்லாம் போச்சு. எங்க எல்லாரோட சந்தோஷமும் போச்சு.